MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எடப்பாடி பழனிசாமியின் சூறாவளி சுற்றுப்பயணம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்லை, அவர் அவருடைய பயணம் வந்து கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிருக்காரு. கோயம்புத்தூர் வந்து அதிமுகவுடைய கொஞ்சம் ஒரு அது ஒரு நல்ல செல்வாக்காக இருக்கிற இடம் தான். அந்த இடத்துலேருந்து ஆரம்பித்த அந்த பயணம் வந்து கொஞ்சம் ஒரு க்ரௌடெல்லாம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் நம்ம கேள்விப்படுற விஷயம் என்னென்னா, அதே கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே வந்து பல இடங்களில் அவர் எதிர்பார்த்த கூட்டம் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது ஆக்சுவலாக வந்து. அதுவும் குறிப்பாக வந்து அவர் வந்து நேற்றோ முந்தா நேற்றோ வந்து ரேஸ் கோர்ஸில் வாக்கிங் போயிருக்காரு. வாக்கிங் போகும்போது மக்கள் ஒன்றும் பெரிய அளவில் வந்து அவருடைய மூமெண்ட்டை வந்து கண்டுக்கல, யாரும் அவர்கிட்ட வந்து பேசலை அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் வந்து பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க. பட் ஆனால் பொதுவாக ஒரு ஒப்பீனியன் என்னென்னா வந்து அவர் ஆரம்பிக்கும் போது நல்ல க்ரௌடு இருந்தது. கோயம்புத்தூர்லேயும் சில இடங்களில் நல்ல க்ரௌடு இருந்தது, சில இடங்களில் க்ரௌடு இல்லை அப்படின்றது உண்மை அது ஆக்சுவலாக. அதனால் வந்து அவர் பயணம்ன்றது வந்து இது மாதிரி தான் இருக்கும். ரோட் ரோ ரோட் ஷோன்றது வந்து தொடர்ந்து எல்லா இடத்துலையும் மக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் எங்கெங்கே மக்களை மக்கள் கூட்டம்ன்றது வந்து கூட்டப்படுற கூட்டமாக இல்லை கூடுகிற கூட்டமான்றது ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. ஸோ கூட்டப்படுகிற கூட்டமும் இருக்குது, கூடுகிற கூட்டமும் இருக்குது, ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். அதனால் இவர்கிட்டையும் வந்து கூட்டப்படும் வேலுமணி போன்றவர்கள் அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு கூட்டத்தை காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்குது. அதனால் கூட்டத்தை காமிச்சிருப்பாங்க.
ம், ம்.
சில இடங்களில் அவங்க எதிர்பார்த்த கூட்டமும் இருந்திருக்காது என்பது என்னுடைய கருத்து.
இல்ல, தானா சேர்ந்த கூட்டத்துக்கு தானே அங்க மதிப்பு, அதுதானே ஓட்டா மாறும். இப்ப கூட்டத்தை காட்டுறாங்கன்னா அது அதுக்கு அவருக்கும் புண்ணியம் இல்ல, அவருடைய டைம் வேஸ்ட்.
கண்டிப்பாக தானாக சேர்ந்த கூட்டம் அல்லது கூட்டிய கூட்டம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. கூட்டிய கூட்டம்னா வந்து அது வேறு பக்கத்து மா தொகுதிகள்லேருந்தோ வேறு இடங்கள்லேருந்தோ அதிமுக தொண்டர்களே கூட வந்திருப்பாங்க, சொல்ல முடியாது.
ம்.
அந்த தொகுதியை சார்ந்தவங்க இல்லாமல் வேறு தொகுதியிலேருந்து அடுத்த மாவட்டங்கள்லேருந்து கூட வந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஒரு கூட்டத்தை காமிக்கணுன்றதுக்காக. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டில் பாயிண்ட் என்னென்னா வந்து அந்த பயணம் வந்து பயன் தரக்கூடிய ஒரு பயணமான்றதான் முக்கியம் இங்கே ஆக்சுவலாக.
ம். ம், ம், ம்.
ஏன்னா நீங்கள் எந்த சூழலில் பயணம் போகிறீங்க, எந்த சூழலில் நீங்கள் பயணம் போகிறீங்க? AIADMK பாஜகவோட கூட்டணி அமைச்சு ரெண்டு மாதத்துக்கு வேலாருது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே பலவிதமான கருத்து வேறுபாடுகள். அது பாஜக பங்கு பெறுகிற ஆட்சியா, இல்லை என்டிஏ கூட்டணி ஆட்சியா, இல்லை அதிமுக தனியாக அமைக்கிற ஆட்சியா, இல்லை முதல்வர் வந்து அதிமுகலேருந்து தான் வருவாரா, இல்லை பழனிசாமி முதல்வரா, இப்படி பல கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருக்கிறது. அந்த நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறார், எங்களுக்கு இருபத்தாறு தேர்தல் முக்கியம் இல்லை, இருபத்தொம்போது தேர்தல் தான் முக்கியம் அப்படின்றார். அப்போது எடப்பாடி சிஎம் ஆகிறவருக்கு முக்கியம் இல்லையா? ஸோ எட அன்றைக்கி நயினார் நாகேந்திரன் வந்தார், பயணத்தில் ஆரம்பத்தில் வந்தார்ன்றது உண்மை.
ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து இன்னும் ஒரு ஜெல்லாகாத இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இருக்குது ஆக்சுவலாக. அதுக்கு காரணம் ரெண்டு மாதம் ஆகி கூட எந்த ஒரு கட்சியும் அவங்க கூட்டணியில் வந்து சேராத இருக்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். பாமக பிரிஞ்சு கிடக்கு, தேமுதிக மதில் மேல் பூனையாக இருக்குது, மற்ற கட்சிகள் யாரும் அவங்கக்கிட்ட இப்போ ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்த்த விஷயம். அந்த அதிமுகவில் இருக்க முக்கிய பிரமுகர்கள் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா கூட அதிமுக தொண்டர்கள் வந்து என்ன நினச்சாங்க, தாவேக்காவோட போகிறது பெட்டர் அப்படின்னு நினச்சாங்க. கடைசியில் தவெக வந்து ஒரு தற்காலிகமாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. விஜய் தலைமையில் தான் கூட்டணி, விஜய் தான் முதல்வர் கேண்டிடேட் அப்படின்றது மூலமாக அதிமுகவுக்கு ஒரு பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பிளாக் பண்ணது அதிமுக தொண்டர்களுக்கு கடுமையான ஒரு ஏமாற்றம். அது ஆக்சுவலாக அவங்க வந்து எப்படியாவது கடைசி கட்டத்தில் பாஜகவை உதறி விட்டுட்டு தவெகவுக்கு வந்துருவார் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் பல பேர் பேசினாங்க. ஆக்சுவலாக அப்படி தான் சார் பாருங்கள், எடப்பாடி அப்படி தான் பண்ணுவார்னு. கடைசியில் அது நடக்கலை. இப்போ தற்காலிகமாக வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு விஜய். ஆனால் அது எலெக்ஷன் நெருக்கத்தில் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாலிடிக்ஸில் எந்த நேரத்தில் எந்த சூழலில் மாறும்னு சொல்ல முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து பாஜக அதிமுக ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்குது. ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்களே தவிர நம்பிக்கை இல்லாத தன்மை ஒன்று இருக்குது. ஆனால் அதுக்கு நடுவில் பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கிற பலவிதமான விஷயங்கள் இருக்குல்ல. நிதி கொடுக்காத இருக்கிறது, அதிகாரத்தை பிடுங்கிறது, மொழியை திணிக்கிறது, தொன்மையை வந்து கேள்வி கேட்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து பாஜகவுக்காக இவர் வந்து தோள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவங்கள டிஃபெண்ட் பண்ணணும். பாஜகவை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் இவர். ஒன்று, அதிமுக என்கிற கட்சி ஒன்றுபடலை. இவர் வந்து என்ன சொல்கிறாரு, எல்லாரும் ஒன்றுபடுங்க, திமுகவை எதிர்க்கிறதுக்கு, ஆட்சியிலேருந்து அகற்றுறதுக்கு ஒன்றுபடுங்கன்னு. முதல்ல நீ ஒன்றுபடுங்க, அதிமுக ஒன்றுபடுத்துங்க, பிரிஞ்சிருக்கிற சேருங்க, ஓபிஎஸ்ஸை சேருங்க, சசிகலாவை சேருங்க, கேசிபியை சேருங்க, எல்லாரையும் ஒன்றுபடுத்துங்க. ஒன்றுபடுத்தி சேர்த்து நீங்கள் கட்சியை பலமாக்குங்க. மக்கள் பார்வையில் கட்சி பலமாக இருக்கணும்ல. இப்போ பிரிஞ்சு கிடக்குன்னு தானே சொல்கிறாங்க. இப்போ பிரிஞ்சு கிடக்கிற கட்சியில் வந்து மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? ஸோ உங்களுக்கு மெகா கூட்டணியும் அமையலை, நீங்களும் வந்து ஒன்றிணையலை, அதிமுகவும் ஒன்றிணையலை. அப்புறம் வந்து நீங்கள் பாஜகவுடைய லயபிலிட்டி, அவங்களுக்கு இருக்கிற சுமையை நீங்கள் சுமந்துட்டு போகிறீங்க. தமிழ்நாட்டுக்கு அவங்க சேர்ந்திருக்கிற பல விஷயங்கள் மக்கள்கிட்ட வந்து பாஜகவை பற்றின ஒரு கருத்தை வந்து மாற்றி வச்சிருக்கு. ஆக்சுவலாக அவங்க வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு ஏதோ துரோகம் இழைக்குது, ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி பணம் கொடுக்காத இருக்காங்க, துரோகம் இழைக்குது, மொழியை திணிக்கிறாங்க, கீழடியை பற்றி கேள்வி கேட்குறாங்க, அதாவது அந்த ஆராய்ச்சியை ஒத்துக்க மாட்டேன்றாங்க, இப்படி பல விஷயங்கள். அப்புறம் ஏற்கனவே அப்புறம் மைனாரிட்டியும் உங்களுக்கு ஓட்டு போட போகிறதில்ல. அப்புறம் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டு இந்த வாட்டி உங்களுக்கு முழுசாக வரப்போகிறதில்ல. அது விஜய்க்கும் கொஞ்சம் பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சீமானுக்கும் கொஞ்சம் பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி வந்து மகா கூட்டணி அமைக்கலை, பாஜகவுடைய சுமையை சுமக்க வேண்டியதாக இருக்குது, அப்புறம் அதிமுக ஒன்றிணையலை, திமுக எதிர்ப்பு ஓட்டு வரல. இது இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் என்ன பேசுகிறீங்க? கூட்டத்தில் என்ன பேசுகிறீங்க? திமுகவை பற்றி நீங்கள் விமர்சிங்க. அதாவது திமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தா பாஜக நல்ல கட்சி, நாங்கள் வச்சா அது கெட்ட கட்சியா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? அதனால தான் கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? எஸ்டிபிஐ மாநாட்டில் இனிமேல் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் நாங்கள் எப்போ வேணால் கூட்டணி யார் கூட வேணால் வச்சுப்போம்னு சொன்னால் பரவாயில்ல. இப்போ நீங்கள் கூட்டணி விட்டு பிரிஞ்சு வந்த பிறகு நீங்கள் எஸ்டிபிஐயோடு சேர்ந்து போட்டி போட்டதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இனிமேல் இருபத்தாறில் கூட கூட்டணி கிடையாது நீங்கள் சொன்னீங்களே, இருபத்தி நாலுலையும் கிடையாது, இருபத்தாறுலையும் கிடையாது. நீ அப்படி சொன்ன நீங்கள் ஏன் கூட்டணி வச்சிங்கிறது ஜஸ்டிஃபை பண்ணல. அது ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன சொன்னீங்க? கொள்கை வேறு, கூட்டணி வேறு. உங்களுக்கு அவங்களுக்கும் நீங்கள் இருமொழி கொள்கை, அவங்க இருமொழி கொள்கையை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அதை வச்சுட்டே தமிழ்நாட்டுக்கு பணம் தர மாட்டேன்றாங்க. அதை நீங்கள் கேள்வி கேட்க முடியாத லெவலில் நீங்கள் இருக்கீங்க. அவங்க வந்து வக்ஃப் போர்டு பில்லு கொண்டு வராங்க. அது உங்களுக்கு உடன்படாத ஒரு விஷயம். நீங்கள் அதை வந்து ஏற்றுக்க வேண்டிய, அதை வந்து கண்டுக்காத போக வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி இனிமேல் அப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு, அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை பண்ணுறதா ஒரு ஐடியா வந்து பஜா பாஜகவுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல், இதில் வந்து பலவிதமான கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகளிலும் சரி, தமிழ்நாட்டுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி, பாஜக எடுக்கிற பல நடவடிக்கைகள் வந்து இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு அவங்கள பற்றின ஒப்பீனியனை வந்து மாற்றி வச்சிருக்கு. அவங்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் அதோடு சேர்ந்து நீங்கள் பயணம் போகிறீங்க அப்படின்றது ஓகே, கொள்கை வேறு கூட்டணி வேறு. ஆனால் நேற்று நீங்கள் பேசினது வந்து தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. என்ன பேசுகிறீங்க? கோவிலோட ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா திமுகவுக்கு கண்ணை உறுத்துது, அதனால தான் கோவில் ஃபண்ட்ஸ் எடுத்து காலேஜ் கட்டுறாங்க அப்படின்றீங்க. அதாவது எவ்வளோ ஒரு அறியாமையின் வெளிப்பாடாக வந்து அவர் பேசுகிறாரு பாருங்க. அதாவது கோவில் ஃபண்ட்ஸ், கோவில் என்னங்க, கோவிலுக்கு ஃபண்ட்ஸ் எப்படிங்க வருது?
ம்.
கோவிலுக்கு சொத்துக்கள் எப்படி வருது? அந்த காலத்து ராஜா கொடுத்தாரு, அந்த காலத்தில் இருந்த மிராஸ்தார் எல்லாம் கொடுத்தாங்க, பல பேர் கொடுக்குறாங்க.
ம்.
அதெல்லாம் தானே ராஜா கொடுக்கறது, ராஜா ஏற்படுத்தின கோவில் எல்லாமே அரசாங்க சொத்து தானே. ஸோ மற்ற மதங்களுக்கு இல்லாத சொத்துக்கள் வந்து இந்து கோயில்களுக்கு இருக்குது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. ஏன்னா அது வந்து பெரும்பாலானவே வந்து அதுக்கு இப்போ நீங்கள் வக்ஃப் போர்டில் கை வைக்கிறீங்களே, நீங்கள் வக்ஃப் போர்டில் எந்த அடிப்படையில் கை வைக்கிறீங்க? அந்த வக்ஃப் போர்டுக்கு வந்து தானமாக கொடுக்கப்பட்ட லேண்டு தானே, கடவுள் பேரால் கொடுக்கப்பட்ட லேண்டு தானே அது. அது நல்லது செய்யறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அந்த லேண்டில் நீங்கள் கை வைக்கிறது எப்படி கை வைக்கிறீங்க? இப்போ கோவில் கோவில் விஷயத்தில் நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே, கவர்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேள்வி கேட்குறீங்களே, அப்போ வந்து இது கவர்மெண்ட்டில் இல்லைன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. வக்ஃப் போர்டை மட்டும் நீங்கள் அந்த லேண்டை மட்டும் கவர்மெண்ட்டில் இழுக்கிறதுக்குன்னு எப்படி ட்ரை பண்ணுறீங்க? அது எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? வக்ஃப் போர்டுக்கு இருக்கிற மாதிரி லேண்ட்ஸ் தான் கோவிலுக்கும் லேண்ட்ஸ் இருக்குது. அது வந்து அரசாங்கத்தோட வக்ஃப் போர்டும் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. வக்ஃப் போர்டுக்கும் தனியாக இல்லை, வக்ஃப் போர்டும் அரசாங்கத்தோட மேலாதிக்கத்தில் தான் அதுவும் இருக்குது. அதனால் வக்ஃப் போர்டும் காலேஜ் நடத்துது, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களும் கல்விக்கு பல விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதே சமயம் இந்த கோவிலில் சொத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. இந்த கவர்மெண்ட் வந்து அந்த அறநிலையத்துறை பணிகள், அந்த ஆலய பணிகள் போக மீதி இருக்கிற பைசால அதை வந்து பேங்க்கில் போட்டு அதுலேருந்து வர வட்டியில் அவங்க காலேஜ் நடத்துறது, ஸ்கூல்ஸ் நடத்துறதுன்னு நிறைய பண்ணுறாங்க. இன்றைக்கி நேற்றுக்கு நடத்துகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே முதல் காலேஜ் ஆரம்பிச்சிட்டாங்க, பழனியாண்டவர் காலேஜ் ஆரம்பிச்சிட்டாங்க. பக்தவச்சலம் பீரியடில் நிறையா ஆரம்பித்தாங்க. எம்ஜிஆர் காலத்தில் ஒன்று ஆரம்பித்தாங்க. எடப்பாடியே வந்து போய் பில்டிங்லாம் திறந்து வச்சிருக்காரு. அப்போல்லாம் வந்து கோவில் சொத்தை நம்ம வந்து க காலேஜுக்கு பயன்படுத்துகிறோன்ற எண்ணம் அவருக்கு வரவே இல்லையா? திமுக ஆட்சியில் மட்டும் வருதா? திமுக ஆட்சியில் கல்விக்கு ஒதுக்குற ஃபண்ட்ஸ் என்னாச்சுன்னு கேட்குறாரு. அதுதான் நீங்கள் நீங்கள் தான் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், பட்ஜெட்டை பாருங்கள், என்ன பண்ணியிருக்காங்க, ஒதுக்கின பணம்லாம் எப்படி செலவழிச்சிருக்காங்க, உங்களுக்கு இப்போ திருப்தி இல்லைன்னா அங்கே அசம்பிளியில் கேள்வி கேளுங்க. அது யார் உங்களை வேணான்னு சொன்னது? கோவிலோட ஃபண்ட்ஸை வந்து வச்சு காலேஜ் ஆரம்பிக்கிறது திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்குதா? கோவில் ஃபண்ட்ஸ்னாலே திமுகவுக்கு எரியுதுன்னு நீங்கள் சொன்னது தப்பு. அது வந்து உங்களுக்கு திமுக மேலே எரிச்சல் இருக்கலாம், திமுக ஆட்சி அகற்றலாம், அகற்றத்துக்கான முயற்சிகள் இறங்கலாம், திமுகவை பற்றி ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் நீங்கள் வைக்கலாம், எல்லாம் பண்ணுங்க. ஆனால் கோவில் ஃபண்ட்ஸை வந்து எடுத்தாங்க, எடுத்து காலேஜ் கட்டுறாங்க அப்படின்றது கோவிலுக்கு கோவிலுடைய ஆன்மீக பணிகளுக்கு பணிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் அதில் வர எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ஸை வச்சு அதை எடுத்து கட்டினா அதில் உங்களுக்கு என்ன வந்தது? அதாவது வந்து பாரதியாரே பாடிட்டு போயிருக்காரு. அதாவது கோவில் கட்டுறதை விட, ஒரு சத்தம் வச்சு சாப்பாடு போடுறத விட, ஒரு ஏழைக்கு வந்து ஒரு கல்வி அறிவு கொடுக்கறது எவ்வளோ முக்கியம்னு சொல்லியிருக்காரு. அப்போது அந்த கோவிலோட பணத்தை எடுத்து கல்வி அறிவு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது? அந்த கோவில் அந்த காலேஜிலலாம் வந்து மா மாணவ மாணவிகள் குறைந்த கட்டணத்தில் படிக்கிறாங்க. அது எவ்வளோ அட்வான்டேஜ் அது ஆக்சுவலாக அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து இவர் வந்து இவரோட கால இவர் திமுக ஆட்சி காலத்தில் இது நடக்கிற மாதிரி பேசுறதுன்றது திமுகவுக்கு எதிராக பேசுகிற ஒரு விஷயமா இருக்குது. அதாவது இந்த விஷயத்தோட பின்னணியை தெரிஞ்சிக்காம திமுக மேலே உள்ள கோபத்தில் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்த வரலாறே தெரியாமல் பேசுகிறாருன்னா அவர் பாஜகவோட அஜெண்டாவில் விழுந்துட்டாருன்னு அர்த்தம். பாஜகவுடைய நோக்கம் என்னவா இருக்குது? கோவிலில் வந்து அரசு பிடியிலேருந்து எடுத்து தனியார் கையில் கொடுக்கணுன்றது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இந்து கோயில்களை மட்டும் ஏன் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க கையில், அதை வந்து நீங்கள் முஸ்லீமுங்க இது இருக்கா, சர்ச் இருக்கான்லாம் கேள்வி கேட்டு என்ன பண்ணுறாங்க, இந்து கோயில்களை வந்து அரசாங்கத்தின் பிடியிலிருந்து மீட்க வேண்டுன்றாங்க. அப்போ நீங்கள் கே சொல்கிறதும் ஏன் கோவில் சொத்து எடுத்து கோ காலேஜ் கட்டுறேன்னு சொல்கிறதும் இந்து கோயில்களை மீட்டெடுத்து கொடுக்குறதுன்றது கிட்டத்தட்ட பாஜகவோட அஜெண்டாக்கு ஒத்து போகிறது ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொன்ன நீங்கள் கிட்டத்தட்ட பாஜக கொள்கையே கொள்கையிலே விழுந்துட்டீங்க. பாஜகவோட கொள்கை பாஜகவோட கொள்கையை கோவிலை மீட்டு தனியார் கையில் கொடுக்கறது, அதாவது அதோட கோடிக்கணக்கான சொத்துக்கள். இப்போது திமுக ஆட்சியில் வந்து அவங்க ஏதோ மூவாயிரம் கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன்றாங்க, ஆறாயிரம் கோடி சொத்தை மீட்டேன்றாங்க. சரி, அதெல்லாம் ஓகே, ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா, கோவிலில் வந்து அரசு பிடியிலிருந்து மீட்க வேண்டும் என்கிற அஜெண்டா, அதுதான் உங்கள் பேச்சில் வெளிப்படுது. திமுக மேலே இருக்கிற வெறுப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாஜகவோட அஜெண்டாவை எடுத்து பேசுகிறீங்க. அந்த பாஜகவோட அஜெண்டா எடுத்து நீங்கள் பேசுனீங்கன்னா ஏற்கனவே அஇஅதிமுகவில் பல பேருக்கு வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கிறதே பிடிக்கல. நீங்கள் இத்தனைக்கும் பாஜக அஜெண்டா எடுத்து நீங்கள் பேசுனீங்கன்னா அது எப்படி வந்து கீழே இருக்கிற அதிமுக தொண்டன் ஒத்துப்பாங்க ஆக்சுவலாக. அதனால் இவரோட பேச்சுக்கள் வந்து சரியில்லை. ரெண்டாவது வந்து வாஜ்பாய் காலத்தில் திமுக வந்து வச்சுருந்தாங்க கூட்டணி, ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் வச்சுருந்தாங்க. அப்போ முந்நூற்றி எழுபது ராமர் கோயில் போன்ற விஷயங்கள், சிஏஏ போன்ற விஷயங்கள்லாம் அப்போ கிடையாது. அப்போ இல்லை, அதெல்லாம் அவங்க கொண்டு வரல, சர்ச்சைக்குரிய பல விஷயங்களை கொண்டு வரல. ஆனால் உங்கள் ஆட்சியில் அப்படியே நடக்குது. நீங்கள் பாஜகவை சப்போர்ட் பண்ணும்போது எல்லா விதமான விஷயத்தையும் சப்போர்ட் பண்ணுறீங்களே, சிஏஏ சப்போர்ட் பண்ணுறீங்க, முந்நூற்றி எழுபது ஆதரிக்கிறீங்க, வேளாண் சட்டத்தையும் ஆதரிச்சிங்க. நீங்கள் வேளாண் சட்டத்துக்கு எழுநூறு பேர் செத்து போனான் ஃபார்மர்ஸ், அதையும் நீங்கள் ஆதரிச்சிங்க. ஸோ இந்த மாதிரி உதய மின் திட்டத்தை நீங்கள் கையெழுத்து போட்டீங்க. அதனால தான் இப்போ எலக்ட்ரிசிட்டி போர்டெலாம் ஏற்ற வேண்டிய அவசியம் வருது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அவங்க கொண்ட முத்தலாக் பில்லை ஆதரிக்கிறீங்க, எல்லாத்தையும் ஆதரிக்கிறீங்க, கண்ணை மூடி நீங்கள் ஆதரிக்கிறீங்க. அப்படின்ற போது வாஜ்பாய் காலத்தில் வந்து ஆதரிச்சதும் வந்து இந்த காலத்தில் ஆதரிச்சதும் வித்தியாசம் இருக்குது. ஸோ நீங்கள் ஆதரிச்சது மோடியோட ஆட்சின்றது என்டையர்லி வித்தியாசமான ஆட்சி, ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை அமுல்படுத்துகிற ஆட்சி, அதை நீங்கள் ஆதரிக்கிறீங்க. இப்போ வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையை இல்லை பாஜகவுடைய கொள்கையை கோவிலை மீட்டெடுக்கணுன்ற இந்து இயக்கங்களோட கொள்கையை நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் கிட்டத்தட்ட கோவில் ஃபண்ட்ஸை வந்து எடுத்து காலேஜ் கட்டக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொன்னது மூலமாக தமிழ்நாடு படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு
அவராக தான் சொந்த கருத்தா பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா சந்தர்ப்ப சூழ்நிலை?
சொந்த புத்தியில் பேசினாரோ இல்லை வந்து அந்நிய அயல் வேற ஒருத்தர் எழுதி கொடுத்ததை படித்தாரோ தெரியாது. யார் எழுதி கொடுத்தா என்ன சார்? அவருக்கு ஒரு அவர் நாலரை நாலரை வருஷம் முதல்வராக இருந்தார்ல, அவருக்கு ஒரு சுயமாக ஒரு இது வேணும்ல, ஜட்ஜ்மெண்ட் வேணும்ல. ஒரு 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 எவ்வளோ பேர் உங்களுக்கு பேச்சை வந்து எழுதி தரலாம். நீங்கள் பேசுறதுக்கான பேச்சை எழுதி தரலாம். பட் அதில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்து எது உண்மை எது பொய், எது வந்து மாறுபட்டு உண்மைக்கு மாறாக எழுதியிருக்காங்க, எதை பேசினா சர்ச்சையாகும், எதை பேசினா சர்ச்சையாகாது, இந்த ஏரியாவில் பேச வேண்டிய விஷயம் என்ன, இந்த ஏரியாவில் பேசக்கூடாத விஷயம் என்ன, பல விஷயம் இருக்குல்ல. நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் தான் அதை சரி பண்ணணும். ஸோ நீங்கள் பேசுகிற உங்கள் தான், நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பாவீங்க. யார் எழுதி கொடுத்தா என்ன வந்தது? எழுதி கொடுக்காத பேச போகிறதில்ல, எழுதி கொடுத்து தான் பேசுகிறாங்க. ஏதோ நியூஸ் ஜேல யாராவது இருப்பாங்க, அவங்க எழுதி கொடுப்பாங்க. இல்லை வேறு ஏதாவது அதிமுக வைகை செல்வன் போன்றவர்கள் கூட எழுதி கொடுக்கலாம், சொல்ல முடியாது. யார் எழுதி கொடுத்தா என்ன வந்தது? இல்லை கல்யாண சுந்தரம் போன்றவர்கள் கூட எழுதி கொடுக்கலாம், நமக்கு தெரியாது. நம்ம பாயிண்ட் என்னென்னா, யார் எழுதி கொடுத்தாலுமே அதில் வந்து மெய்ப்பொருளை பார்க்கணும் இல்லை நீங்கள் என்னன்ட்டு. அதை பார்க்காத நீங்கள் பாட்டுக்கு ஒரு வரலாறு தெரியாமல் ஒரு விஷயத்தை பேசுகிறீங்க. ஏதோ திமுக ஆட்சி தான் கோவில் சொத்தை எடுத்து காலேஜ் கட்டுதுன்னு. இதுக்கு முன்னாடி நீங்களே அதை பண்ணியிருக்கீங்க, எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு, உங்கள் அறிவுலக ஆசான் எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு, உங்கள் நீங்கள் கொண்டாடுற எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு, பக்தவச்சலம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் பேசும்போது நீங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கிற பாஜகவோட வலையில் விழுந்துட்டீங்க, அவங்களோட கொள்கை வலையில் கொள்கையில் நீங்கள் மாட்டின்ட்டீங்கன்றதான் அடிப்படையான விஷயம். இவ்வளவு தூரம் நீங்கள் போகிறதுன்றது நிச்சயமாக வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா கொண்டிருந்த கொள்கைக்கு மாறான ஒரு விஷயம். அதுதான் நீங்கள் பண்ணுறீங்க இப்போ ஆக்சுவலாக.
ம், ம். என்ன என்ன இம்பாக்டை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க எடப்பாடி ப- பழனிசாமி அவர்கள் போற அந்த பயணம்?
அது வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவருக்கான ப ப அந்த பயணம்ன்றது வந்து பலவிதமான பலவீனங்களோட தான் பயணம் மேற்கொள்கிறார். ஏற்கனவே அதிமுக வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது.
ம், ம்.
சவுத்தில் வந்து ஐம்பத்தெட்டு தொகுதிகளில் பதினாறு தொகுதிகள்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இப்போ இருபத்தொன்னில் வின் பண்ணாங்க. இத்தனைக்கும் பாஜக பாமகலாம் கூட்டணியில் இருந்தாங்க. இப்பவும் பாஜக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் நாற்பத்தோரு தொகுதியில் நாலு தொகுதியில் வின் பண்ணாங்க. அதே மாதிரி வட மத்திய மாவட்டங்களில் ப எழுபத்தேழு தொகுதிகளில் பதினோரு தொகுதிகளில் தான் வின் பண்ணாங்க. இப்படி நீங்கள் பலவீனமாக இருக்கீங்க. நீங்கள் வாங்கின அறுபத்தாறு இடங்களில் வெற்றி பெற்றீங்களே, அதில் முப்பத்தஞ்சு இடங்கள் வந்து மேற்கு மண்டலத்தில் எட்டு மாவட்டங்களை வின் பண்ணீங்க. மிச்சம் இருக்கிற முப்பத்தோரு மாவட்டங்கள் நீங்கள் முப்பத்தோரு இடங்கள்லாம் வின் பண்ணீங்க. அப்போ உங்கள் கட்சி எவ்வளோ பலவீனமாக இருக்குது? நீங்கள் சரி ச பார்லிமெண்ட் தேர்தலாவது ஏதோ இப்போ அது பிரைம் மினிஸ்டருக்கான தேர்தல் நீங்கள், ஆனால் உங்கள் பிரச்சாரம் எப்படி இருந்தது பார்லிமெண்ட் தேர்தலில்? நீங்கள் முழுக்க முழுக்க ஸ்டாலின் எதிர்த்து தான் நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு விழுந்த ஓட்டு என்ன? நீங்கள் வந்து எத்தனை இடங்களில் ஏழு ஒம்பது இடங்களில் இன்னும் ரெண்டாவதாக வந்தீங்க, ஏழு இடங்களில் டெபாசிட் போச்சு, ஒரு இடத்துல நாலாவதாக வந்தீங்க. இப்போ நீங்கள் தொடர்ந்து பலவீனமாக இருக்கீங்க, பல தேர்தல்களில் தோத்தீங்க. ஸோ எல்லாருமே உங்களை கிண்டலாக பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் இடைத்தேர்தலாம் சேர்த்தா ஒரு பத்து தோல்வி தேர்தல் கணக்கில் வருது. ஸோ நீங்கள் பலவீனமாக இருக்கிற நீங்கள் இவ்வளவு பலவீனங்களோட இந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்கிறீங்க.
ம்.
நீங்கள் முதல்ல அதிமுகவை ஒன்றிணைக்கணும். அதிமுகவை ஒன்றிணைக்காமல் ஒரு பயணம் நீங்கள் மேற்கொள்வது சரியில்லை. நாளைக்கே வந்து தினகரனோ இல்லை ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ இந்த கட்சிக்குள்ளே இருக்காங்க, பாஜக கூட்டணிக்குள்ளே இருக்காங்க வச்சுக்கோங்க, இருக்காங்கன்னே வச்சுக்கோங்க, அவங்க இருக்காங்க, ஆனால் அதிமுக அவங்களை சேர்க்கலை அப்படின்னு வச்சுக்கோங்க. அது என்ன நடக்கும் தெரியுமா? இபிஎஸ் பலன் இபிஎஸ் பலம் பெறுவது தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ பிடிக்காது. அப்போ அதிமுக நிற்கிற இடத்துலலாம் அவங்க எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தினகரனோ இல்லை ஓ ஓபிஎஸ்ஓ பலம் பெறுவது இபிஎஸ்க்கு பிடிக்காது. அவருக்கு நாளைக்கு இவங்க பெரிய ஆள் ஆகிட்டாங்க, எம்எல்ஏ ஆகிட்டாங்க, எதாவது ஆகிட்டாங்கன்னா நம்ம பதவிக்கு ஆபத்து வந்துரும்னு அவர் பயப்படுவார். அதனால் அங்கேயே வந்து ஒற்றுமை இல்ல. ஸோ அன்லெஸ் நீங்க ஏதோ ஒரு வகையில அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகி, அவங்கள வந்து ஒருங்கிணைக்க வைக்கணும் அதிமுகவோட. இல்லாட்டி வந்து இது பலன் குடுக்காது.
ம்.
சவுத்துலேயே பலன் குடுக்காது. இன்னும் வந்து சவுத்துல வந்து ஒரு பெரிய ஒரு அதிருப்தி வந்து AIADMK மேல இருக்கு. ஸோ அந்த அதிருப்திய போக்கணும்னா, நீங்க எல்லோரையும் ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த மாரி ஒருங்கிணைக்க வேண்டிய, ஏன்னா ஏற்கனவே பாஜகவுக்கு பலவிதமான எதிர்ப்புகள் தமிழ்நாட்டுல இருக்கு. நீங்க அதோட கூட்டணி சேர்ந்திருக்கீங்க. உங்க கூட எந்த கட்சிகள் வரப்போறதுன்றது இதுவரையும் தெரியல. சின்ன சின்ன குட்டி வாசன் போன்றவர்கள் தான் இருக்காங்களே தவிர பெரிய ஆட்கள் யாருமே கிடையாது. அப்ப என்ன மாரி பலன் கொடுக்கும் இது அப்படின்றது யோசனைக்குரிய ஒரு விஷயம். ஸோ நீங்க என்ன ஐடியால போறீங்க பயணம்? அ இந்த ஆட்சியை அகற்றணும், மக்கள்கிட்ட ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு அப்படின்லாம் பேசுறீங்க. மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்கு, நான் இல்லைன்னு வரல. இந்த திமுக ஆட்சி மேல பலவிதமான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அதாவது திருபுவனத்தில் காவல் கொலையிலேருந்து பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதை மருந்து போன்ற விஷயங்கள், அதே மாதிரி வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாது இருக்குது, எலக்ட்ரிசிட்டி போர்டு, இபி கட்டண உயர்வு போன்ற பல விஷயங்கள் சொல்லலாம். ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதியம், நிறைய விஷயம் இருக்குது. சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. திமுக ஆட்சியில், மாநகராட்சியில் நடக்கிற ஊழல்கள், நிறைய விஷயம் இருக்குது. அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து நீங்கள் இதெல்லாம் சொன்னால் கூட அதெல்லாம் கேஷ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஓட்டு வாங்குவீங்களான்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இந்த வாட்டி வித்தியாசமான தேர்தல், விஜய் உள்ளே உட்காந்துருக்காரு. விஜய் வந்து அவர் அவர் பெரிய எடுத்த உடனே அவ்வளோ முப்பது பர்சன்ட் ஓட்டு வாங்குவார் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. உங்களுக்கு இதுவரையும் திமுக இல்லாட்டி அதிமுகன்னு மனசில் நினச்சிருந்த பல பேருக்கு ஒரு மாற்றா வந்து விஜய் இருப்பார். உங்களுக்கு ப போன வாட்டி உங்களுக்கு பத்து பேர் ஓட்டு போட்டான்னு வச்சுக்கோங்க. இந்த வாட்டி அதில் அஞ்சு பேர் தான் ஓட்டு போடுவான். சரிப்பா, ஒருத்தர் புதுசாக வந்திருக்காரு, அவரும் திமுக எதிர்த்து தான் நிற்கிறாரு, அவருக்கு ஓட்டு போடலான்னு அவருக்கு அஞ்சு பேர் ஓட்டு போடுவான். இப்போ உங்களுக்கு வர ஓட்டும் பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் அட்லீஸ்ட் பார்க்குற மக்கள் பார்வையில் அதிமுக ஒற்றுமையாக இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணமாக வரும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் சுயநலம் காரணமாக உங்கள் தலைமைக்கு ஆபத்து வந்துருன்றதுனால நீங்கள் யாரையுமே சேர்க்க மாட்டேன்றீங்க. உங்கள் கூட்டணியில் தினகரனும் ஓபிஎஸும் இருக்காரு, நீங்கள் பேசவே மாட்டேன்றீங்க. அவங்கள பற்றி ஒன்றும் பேசவே மாட்டேன்றீங்க. அவங்க இருக்கிற மாதிரியே காட்டிக்க மாட்டேன்றீங்க. ஒரு பக்கம் தினகரன் என்ன சொல்கிறாரு, நடக்க போவது கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்கிறாரு. அதுக்கு உங்ககிட்ட பதிலும் கிடையாது. அப்போ தினகரன் என்ன கருத்து வச்சிருக்காரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு. அவர் பாஜகவோட நெருக்கமாக இருக்கார். ஆனால் நீங்கள் அதை பற்றி பேசாமல் இருக்கீங்க. அப்போது நாளைக்கு அவங்க அந்த கூட்டு அந்த கூட்டணிக்குள்ளே இருந்தால் நீங்க அதிமுக போட்டி போடுற இடத்துல எப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாகும், அதெல்லாம் புரிஞ்சுட்டாரு அவர். அப்போது ஏன் வந்து ஒருங்கிணைய வேண்டும் என்ற கட்டாயம் ஏன் வருதுன்னா, இதெல்லாம் நினைக்கும் போது தான் வருது. ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
இல்லை புரியும் அவருக்கு.
ம்.
அவருக்கு என்னன்னா கட்சி நலனை விட சுயநலம் பெருசாக இருக்குது. இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நம்ம பதவிக்கு எங்கேயா வேட்டு வச்சுருவாங்க அப்படின்னு.
ம்.
அதனால் முதல்ல கட்சி வந்து வரணும். இந்த கட்சி வந்து இருபத்தாறில் வந்து தோத்துதுன்னா உங்கள் பதவி முதல்ல தானாகவே போயிடும், தானாகவே காலியாகிடும். நீங்கள் உங்களை யாரும் விளக்கவே வேண்டாம், தொண்டர்களே உங்களை வந்து அனுப்பிச்சிடுவாங்க. அதனால் நீங்கள் உங்கள் பதவி நீடிக்கணும், இல்லை கட்சி வந்து எதிர்காலத்தில் நல்லா வைப்ரண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் கட்சியை ஒருங்கிணைங்க. யாருமே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இவர் தனியாளாக இருக்கார், அவர் தனியாளாக இருக்கார், அவருக்கு ஒன்றும் செல்வாக்கில் நினைக்காதீங்க. ஒன்று, நீங்கள் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா மக்கள் பார்வையில் பலமாக பலமாக பா பார்க்கப்படுவீர்கள். அந்த பெர்செப்ஷன் ரேஞ்சில் நீங்கள் வின் பண்ணுவீங்க. அதிமுக ஒன்றுபட்டுதுன்னா பலமாக இருக்குன்ற ஒரு எண்ணம் வரும். நீங்கள் ரெட்டை இலையை வச்சு ஏன் வந்து ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஓட்டு வாங்கினீங்க? தேனியில ஏன் தினகரனுக்கு பின்னாடி வந்தீங்க? அப்போ உங்கள் ரெட்டை ரெட்டலை என்ன ஆச்சு? உங்கள் ரெட்டலைக்கு என்ன பலம்? அப்போ அவங்களுக்கு எதிராக நீங்கள் பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறாரு, அதுக்கு பின்னாடி தான் ரெட்டலையே வருது. அப்போ அப்போ உங்களுடைய நிலைமை என்ன? அதிமுகவோட நிலைமை என்ன சவுத்தில்? அதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து நான் இவங்களை சேர்க்க மாட்டேன், அவங்கள விளக்கினது விளக்கினது தான், நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் சொன்னீங்கன்னா அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் பழனிசாமி எடுக்கிற எந்த ஒரு பயணமும் வெற்றி பெறாது.
ம். இந்த முதலமைச்சர் வேட்பாளர் விவகாரத்துல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கன்ஃபியூஷனை கிளப்பிட்டு இருந்தாங்க. அது டெம்பரவரி கன்ஃபியூஷனா இல்ல பர்மனண்டா அது ஓடிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது எந்த நேரத்தில் பாஜக மீண்டும் அதை கிளப்புவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா டெல்லியிலேருந்து வர அமித்ஷா போன்றவர்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா அவங்களாம் என்டிஏ ஆட்சி என்டிஏ ஆட்சி அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர அதிமுக ஆட்சின்னு சொல்கிறதில்ல.
ம். ம்.
இவர் சொல்கிறார் அதிமுக தனிப்பட்ட முறையில் மெஜாரிட்டியை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
ஓகே, பிடிச்சிட்டு போங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா பாஜகவை வந்து இங்கே இருக்கிற லோக்கல் லீடரை விட்டுருங்க, மேலேருந்து வர அமித்ஷாவோ இல்லை வேறு யாராக இருந்தாலுமே தேசிய ஜனநாயக முன்னணின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த மாதிரி சொல்கிறதில்ல. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான அணின்னு தான் சொல்கிறாங்களே தவிர இந்தியா அணின்னு சொல்கிறதில்ல.
ம்.
ஆனால் பாஜக மட்டும் என்ன பண்ணுறாங்க, என்டிஏ என்டிஏன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. கோயலேஷன் கவர்மெண்ட், கூட்டணி ஆட்சி, அப்புறம் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது வந்து அதுலேயே வந்து தமிழ்நாட்டு பாஜகலேயே வந்து அண்ணாமலை குரூப்பு, நயினார் குரூப்புன்னு இப்போது அது வேறு தனி தனியாக பிரிஞ்சு கிடக்கு. அதனால் வந்து அவங்களுடைய கோஆப்ரேஷன் எப்படி எந்த அளவுக்கு இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. யாருக்கு? அதிமுகவுக்கு. அதுலேயே கோஷ்டி நிறையா இருக்குது. அண்ணாமலை வந்து தான் ஒதுக்கப்பட்டதாக கருதுறார். அதனால் அவருக்கு வந்து ஒரு கோபம் இருக்குது. அண்ணாமலை எப்படி பரபரப்பான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணியிருந்தார், பட் நயினாரோட நயினாரோட பாலிடிக்ஸ் வேறு விதமாக இருக்குது. அது வந்து ஒரு எழுச்சியோடு இல்லைன்றது பாஜக தொண்டரோட இதாக இருக்குது. அவர் எந்த விதத்தில் வந்து அதிமுக கூட்டணியில் வந்து ஒரு வைப்ரண்ட்டாக ஒரு நல்ல எஃபெக்டிவாக செயல்படுவார்ன்ற ஒரு எண்ணம் மக்கள் பாஜக தொண்டர்கள்ட்டே இருக்குது. அண்ணாமலையை மாற்றினது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதனால் இவங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன வந்து அதிமுகவுக்கு எதிர்பார்த்த ஒரு கோஆபரேஷன் பாஜக கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அவங்கள பொறுத்த மட்டும், பாஜகவை பொறுத்த மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, என்டிஏ ஆட்சின்னு தான் அவங்க பேசுவாங்க. அதுக்கு இவர் வந்து இல்லை இல்லை அதிமுக ஓட தனிப்பட்ட ஆட்சி, கூட்டணி வரும்போது தெரிஞ்சிடும் சார். கூட்டணி இடங்கள் பகிரும்போது தெரிஞ்சிடும். நீங்கள் போட்டி போடுற இடங்களை வச்சே கணக்கில் எடுத்துக்கலாம். நீங்கள் நூற்றி இருபது இடங்களை போட்டி போட்டிங்கன்னா உங்களால் நிச்சயமாக ஆட்சி அமைக்க முடியாது தனியில் தனிமையில். பாஜக எவ்வளோ சீட்டு கேட்குறாங்கிறது முக்கியம். பாஜக வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் லெவன் பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல அவங்க. அவங்க வந்து நிச்சயமாக இந்த வாட்டி வந்து அதிகமாக கேட்பாங்க. போன வாட்டி நீங்கள் கொடுத்த இருபது சீட்டை வாங்கி போனாங்க, இந்த வாட்டி அது மாதிரி வாங்குவாங்களான்னு சொல்ல முடியாது. அதுக்கு டபுள் மடங்காக கேட்பாங்க. கிட்டத்தட்ட வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நாற்பது இடங்களில் வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. அப்போ எத்தனை இடங்களில் போட்டி போடுவாங்க பாருங்கள், கேட்பாங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து இவர் டிசைட் பண்ணலாம், இவர் வந்து யாருக்கு சீட் கொடுக்குறது எவ்வளோ கொடுக்குறதுன்னு டிசைட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு மேலே பாஜக கிட்ட இவங்களுடைய இவங்கள இப்போ இவங்களை எப்படி வந்து வழி கொண்டுறதுன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அதுக்கேற்றபடி செய்வாங்க. அதனால் அதெல்லாம் சீட்டு பகிர்வில் பார்க்கணும். இப்போ இதெல்லாம் சொன்னால் உடனே என்ன சொல்லுவாங்க, திமுக கூட்டணி மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு இருக்கான்னு. திமுக கூட்டணியில் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது. விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இருக்கலாம், ஆனால் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இந்த கூட்டணியில் தான் தொடர்றோம் அப்படின்னு சொல்லி திரும்ப போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வர்றாரு, பேசுகிறாரு. சண்முகம் பேசுகிறாரு, கடைசியில் என்ன சொல்கிறாரு, நாங்கள் இந்த கூட்டணியில் தான் தொடர்றோம். ஏன்னா அடிப்படையில் ஒரே விஷயம் என்னென்னா, பாஜக தமிழ்நாட்டில் காலூன்றக்கூடாது, அதிமுக துணையோடு வர பாஜகவை சேர்த்து அதை வந்து தோற்கடிக்கணுன்றது அவங்க குறிக்கோளாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அந்த விதத்தில் அவங்க வந்து ஒன்றுபட்டுருக்காங்க. அவங்க வந்து ரெண்டாவது அவங்க வந்து தொடர்ந்து வெற்றியை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
எதிர்க்க வந்து பலமான ஒரு கூட்டணி அமையாத போது இங்கேருந்து எதுக்கு அங்கே போகணும்? நாலு முனை போட்டியாக இருக்கும்பொழுது நாலு முனை போட்டியில் வந்து திமுகவுக்கான அட்வான்டேஜ் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ அந்த அணியில் என்ன நினைப்பாங்க, எதுக்கு நம்ம எதிர்க்க போகணும், இங்கே வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது ஏன் எதிர்க்க போகணும், அங்கே வந்து ஒரு பலமான கூட்டணி அமையாத இருக்குது. ஒரு பக்கம் விஜய் மட்டும் தனியாக இருக்கார், ஒரு பக்கம் அதிமுக பாஜகன்னு இருக்குது, ஒரு பக்கம் சீமான் இருக்கார். திமுக எதிர்ப்பு ஓட்டெல்லாம் பிரியும் போது நம்ம திமுக ஆதரவு ஓட்டை வாங்கிட்டு நம்ம வந்துடலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. எப்படி நம்ம பெண்கள் ஓட்டு போன்ற விஷயங்கள்லாம் வாங்கிட்டு வந்துடலான்ற எண்ணத்தில் அவங்க ஓரணியில் திரள்வோன்னு பெரிய பிரச்சாரத்தை திமுக ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து நம்பிக்கை, இது இவர் எந்த நம்பிக்கையோட பயணத்தை துவங்குறாரோ அந்த பயணம் வெற்றி பெற வேண்டுமானால், அவருடைய எண்ணம் நிறைவேற வேண்டுமானால், இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் அவர் கவனிக்கணும். முதல்ல அவர் வந்து அதிமுகவை ஒருங்கிணைப்பது முக்கியமான விஷயம். அதோட முக்கியமான விஷயம் மெகா கூட்டணியை கட்டமைப்பது. அதோட முக்கியமான விஷயம் பாஜக கொள்கையை பற்றி நீங்கள் வந்து அதை பற்றி பேசக்கூடாது. அந்த கொள்கையை நீங்கள் வந்து சுவீ சுவீகரித்து கொண்டு பேசக்கூடாது. அந்த கொள்கையை நீங்கள் ஏதோ அதிமுக கொள்கை மாதிரி பேசுகிறீங்க நீங்கள், அதெல்லாம் தவறு. இந்த மாதிரி பேச்சுக்களெல்லாம் அவர் அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது ஆக்சுவலாக. இதெல்லாம் பண்ணினார்னா வந்து பயணம் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.